ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போணுச்சுன்ட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி ரொம்ப பிஸியான டேவாக போணுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபங்க்ஷனுக்காக வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். அப்படியே வந்து பொருளில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து சாத்துக்குடி ஜூஸும் வந்து குடிச்சிட்டு அப்படியே கடைக்குள்ளே வந்து போயிட்டோம்.
பொருள்.
ஃபஸ்ட்டு வந்து சாரீ வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். என்ன தான் பார்த்தீங்கன்னா, லேடிஸ்களுக்கு வந்து சாரீ வந்து ஒரு 10-15 சாரீ காமிக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கும்போது இதை எடுக்கிறதா, இதை எடுக்கிறதா, இதை எடுக்கிறதா அப்படின்னு வந்து மண்டை வந்து குழம்பிடும். அதே மாதிரியே தான் இன்றைக்கும் போயிடுச்சு. அவங்க சாரீ காமிச்சாங்க, எதை எடுக்கிறதுனே தெரில. அதோட பார்த்துட்டு ஒரு வழியாக வந்து புடவை வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாத்தனார் பொண்ணுக்கு வந்து குடி போகிறதுக்கு வந்து ஹாஃப் சாரீ எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் வந்து இல்லை ஃப்ராக் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்லேயே வந்து ஃப்ராக் மாதிரி வந்து எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ஆஃப்டர்நூன் 1:30 கிட்ட ஆகிடுச்சு இதெல்லாம் முடிக்கி. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு பிரியாணி கிரில் சிக்கனும் வந்து சாப்பிட்டோம். நல்லா வயிறு ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து பர்ச்சேசிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜென்ஸுங்களுக்கு வந்து பேண்ட் ஷர்ட்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எடுத்துகிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து கிராமத்து வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். ஏன்னா நாத்தனார் வீட்டில் பத்திரிக்கை வைக்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சப்பாத்தி குருமா வந்து செஞ்சுருந்தோம் நைட்டு வந்து டின்னருக்காக. அப்புறம் அவங்களும் வந்துட்டாங்க. வந்து வந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே பத்திரிக்கையும் வச்சு கொடுத்துட்டு அவங்க வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் இந்த சைடு வீட்டுக்கு வந்துட்டோம். இதோட இந்த டே வந்து முடிஞ்சிட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டி ஒரு லைக் போட்டுங்க. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். Thank you, bye.